அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. முஜிபுர் ரஹ்மான் இல்லம் சூறை, இந்தியாவின் கருத்து தேவையற்றது: வங்கதேசம். வங்கதேசத்தின் தந்தை என்று போற்றப்பட்ட முஜிபுர் ரஹ்மானின் இல்லம் சூறையாடப்பட்டது தொடர்பாக இந்தியா கூறிய கருத்து தேவையற்றது என்று வங்கதேசம் தெரிவித்துள்ளது. வங்கதேசத்தில் அரசுக்கு எதிரான மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் போராட்டம் காரணமாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி அந்நாட்டு பிரதமர் பதவியை ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்தார். பின்னர் அவர் அந்நாட்டில் இருந்து வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அவர் இந்தியாவில் எங்கு தங்கியுள்ளார் என்ற தகவல் வெளியாகாத நிலையில் அவரை வங்கதேசத்துக்கு நாடு கடத்த வேண்டும் என்று அந்நாட்டின் இடைக்கால அரசு இந்தியாவிடம் வலியுறுத்தி வருகிறது. இந்தியாவில் இருந்தவாறு அவர் வங்கதேச அரசியல் குறித்து அவ்வப்போது கருத்து தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் அண்மையில் அவர் இணைய வழியில் பேசிய போது தெரிவித்த சில கருத்துகளால் வங்கதேசத்தில் மீண்டும் வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்தன. ஹசீனாவின் ஆதரவாளர்கள் அவர்களின் வீடுகள் உள்ளிட்டவற்றை வன்முறையில் ஈடுபட்டோர் சூறையாடினர். அப்போது வங்கதேசத்தின் தந்தை என்று போற்றப்பட்ட முஜிபுர் ரஹ்மானின் இல்லமும் சூறையாடப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து முஜிபுர் ரஹ்மானின் வீடு சூறையாடப்பட்டது வருத்தக்குரியது என்று மத்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். வங்கதேசத்தின் அடையாளத்தையும் பெருமையையும் பாதுகாத்து வளர்த்த அந்நாட்டு சுதந்திர போராட்டம் குறித்து அறிந்தவர்களுக்கு அந்த வீட்டின் முக்கியத்துவம் தெரியும் என்று அவர் கூறினார். அவரின் கருத்துக்கு வங்கதேசம் ஞாயிற்றுக்கிழமை அதிருப்தி தெரிவித்தது. இது தொடர்பாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் முகமது ரஃபீக் உலூமா ரஃபீகுல் ஆலம் தெரிவித்ததாவது: முஜீபுர் ரஹ்மானின் இல்லம் சூறையாடப்பட்டது வங்கதேசத்தின் உள்நாட்டு விவகாரம். அது தொடர்பாக இந்தியா கருத்து தெரிவித்தது தேவையற்றது. பிற நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களில் வங்கதேசம் அதிகாரப்பூர்வமாக கருத்து தெரிவிப்பதில்லை. இதையே மற்ற நாடுகளும் செய்ய வேண்டும் என்று வங்கதேசம் எதிர்பார்க்கிறது என்றார்.